இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா சூப்பரான ஒரு பாலை மீன் குழம்பு தாங்க வைக்க போகிறோம். எவ்வளோ மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி அடுப்பில் தான் வச்சு காட்ட போகிறேன். அது எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மீன் எப்படி ஆயிடுதுன்றதை நான் வீடியோவில். இந்த குழம்பு நான் சுத்தமான நல்லெண்ணெயில் தான் வைக்கிறேன். ஒரு ஐம்பது கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த மீன் குழம்பு வைக்கிறதுக்கு தாளிக்கிறதுக்கு தேவையான வெந்தயம் ஒரு டீஸ்பூனு, கடுகு ஒரு டீஸ்பூனு, நாட்டு வடகம் வந்து ஒரு டீஸ்பூனு. இப்போ இதெல்லாம் இதில் போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலையும் பூண்டு உரித்து தட்டி வச்சுருக்கேன். இப்போ இதை போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் கட் பண்ணி வ ஒரு இரநூறு கிராம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு வ தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி வச்ச தக்காளி இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ போட்டுக்கலாம்.
எப்போவுமே நான் மீன் குழம்பு வச்சா வீட்டு மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணுவேன். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூனு இப்போ இதில் போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும் இந்த அளவுக்கு வதங்கணும். நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம குழம்பு மிளகாத்தூளை அதில் போட்டுக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் புளி கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ இந்த புளி கரைசலை இதில் ஊற்றிக்கலாம். இப்போ குழம்பு தாளிச்சு விட்டாச்சு. ஒரு கால் மணி நேரம் நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ மூடி போட்டுடலாம். இப்போ ஒரு கால் மணி நேரம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம் குழம்பு சுண்டி இருக்கான்னு. இன்னும் சுண்டலை, இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். இந்த குழம்புக்கு தேவையான ஃபஸ்ட்டு நான் உப்பு போடல, அதனால் இப்போ போடுறேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். போட்டு ஒரு பத்து நிமிஷம் இன்னும் கொதிக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு நல்லா சுண்டி வந்துடுச்சு. இப்போ க்ளீன் பண்ணி வச்ச மீட்டை க்ளீன் பண்ணி வச்ச மீனை நம்ம போட்டுக்கலாம். இப்போ மீனை போட்டேன். ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு நல்லா கொதிக்கட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுது. மீன் குழம்பு ரெடி ஆயிடுது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
சுவையான சூப்பரான மீன் குழம்பு சிம்பிளான ஒரு முறையில் வச்சுருக்கேன். இதே மாதிரியே உங்கள் வீட்டில் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ம்.